அடிக்கடி உங்களுக்கு வந்து நெஞ்சு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கா? அடிக்கடி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கா? சில நேரங்களில் அப்படியே இரிட்டேஷன் பண்ணுற மாதிரி வயித்தெரிச்சல், என்ன மாத்திரை சாப்பிட்டாலுமே உங்களுக்கு சரியாக மாட்டேங்குதா?
SGUHAN Media.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றில் எண்பது பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெஞ்செரிச்சல், ஒரு புளிச்ச ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, வயிற்றெரிச்சல், இதெல்லாம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதனால் நம்ம செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, ஒரு எரிச்சல் வருது, கோபம் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி வயிற்றெரிச்சல், நெஞ்செரிச்சல், ஏப்பம் யாருக்கு அதிகமாக ஏற்படுது, எதனால் ஏற்படுது, அப்படி ஏற்பட்டிருந்தா அது திரும்ப வராமல் அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத அடியேன்னு சொல்கிறேன். பொறுமையாக இதை கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இது எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய அன்றாட விஷயமா மாறி போயிடுச்சு. ஆக அப்போ பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த முதல்ல அதிகமாக ஏற் ஏற்படக்கூடிய மனிதர்களை ஒரு மூணு மூணு விதமாகவோ நாலு விதமாகவோ நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது நம்ம வீட்டை விட்டு வெளியூர்களில் பேச்சுலராக தங்கி கல்யாணம் ஆகியிருந்தாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக குடும்பம் அங்கே இருக்கும், கணவர் ஒரு ஊரில் இருப்பாங்க, இல்லை மனைவி ஒரு ஊரில் இருப்பாங்க. அது இல்லாமல் பேச்சுலர்ஸ் காலேஜில் படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு ஐடி கம்பெனிலேயோ ஏதோ ஊரில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ரூம் எடுத்து தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், மிளகாப்பொடி, புளி இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி ஒரு வேளை சமைச்சு சாப்பிட்டா பெருசு. அதிக நேரம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து சாப்பிடக்கூடிய விஷயம், ஹோட்டல்களில் சாப்பிடக்கூடிய விஷயந்தான் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு தடவை, ஆறு தடவை, ஏழு தடவை டீ குடிக்கிறது. அதே மாதிரி என்னென்னா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா வடை, பஜ்ஜி, போண்டா இந்த விஷயங்களெல்லாம் இவங்க ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. அப்போ ஒரு நாளைக்கு பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாங்கன்னா முப்பது நாளைக்கு அவங்க சாப்பிட்றாங்க. முப்பது நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிறாங்க, உடலுக்கு சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம்னா கண்டிப்பாக இல்லை. சடன் நல்லா தான் இருப்போம், திடீர்னு பார்த்தா ஒரு நெஞ்செரிச்சல் வந்துடும். நெஞ்செரிச்சல் வந்த உடனே உடனே என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் வந்தால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன பண்ணுறது, அப்படியே சாப்பிட்றது, அதே வடை டீயை சாப்பிட்றது, இப்படியே இருக்கிறது. மறுநாள் பார்த்தா அது தொடரும்.
திறந்த உடனே பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் ஒரு பவுடர் விற்கிறாங்க. இப்போ நான் ஏதாவது பேரை சொல்ல போனேன்னா அப்புறம் என் மேலே காப்பிரைட் கம்ப்ளைண்ட் வந்துடும், அதனால நான் பேரெல்லாம் சொல்ல வரல. அப்போ அது ஒரு பவுடர் ஒன்று விற்கிறாங்க, ஆரஞ்சு ஃப்ளேவர், அன்னாச்சி ஃப்ளேவர், லெமன் ஃப்ளேவர் அப்படி இப்படின்னு. அதை வாங்கி உடனே ஒரு தண்ணியில் போட்டால் அப்படியே புஷ்ஷுன்னு நுர வரும். அதை எடுத்து அப்படியே குடிக்கிறது, ஆஹா சரியாக போயிடும் அப்படின்னு. அதை குடிச்சும் சரியாகலையா, அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் போய் அசிடிட்டி மாத்திரை அப்படின்னு சொல்லி அதை வாங்கி போடுறாங்க. இப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தற்காலிக ஒரு ரெமடியாக தான் இருக்கும். நிரந்தர ரெமடியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முதல்ல அந்த பவுடரை வாங்கி குடிக்கிறதோ இல்லை அசிடிட்டி மாத்திரையை வாங்கி சாப்பிட்றதோ அதை முதல்ல நிறுத்தணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த அசிடிட்டி மாத்திரை நம்ம எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்றோமோ அது தற்காலிக என்ன சொல்கிறது, ஒரு தற்காலிக ரெமடியை கொடுக்குமே தவிர பட் அது நிரந்தரமாக கேட்டால் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு தடவை அசிடிட்டி மாத்திரை போட்டிங்கன்னா ஒரு உடனே சரியாயிரும். மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்ததை விட நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் திரும்பவும் அசிடிட்டி, இப்படி நம்ம நாள்பட நாள்பட போட போட அப்போது அங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ட்ரபுள், அதனால அசிடிட்டி வந்துருச்சு, அதனால வயிற்றெரிச்சல் வந்துருச்சுன்னு நம்ம அந்த மாத்திரையை போட போட என்ன ஆகும்னா அது ஒரு ஹை ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடும். அப்போ கொண்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடல் புண் ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா கால் பிளாடர், அதாவது பித்த சஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பித்த பை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலேயுமே பாதிப்புகள் ஏற்படும். அப்போது இது என்ன, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல வலி வரும். இந்த இடத்துல அதே மாதிரி முதுகில் ரைட் சைடில் இந்த இடத்துல அடிக்கடி பிடிச்சிக்கிட்ட மாதிரி ஒரு வலி வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கேஸ் ட்ரபிள் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டிபயோட்டிக் மாத்திரையை வாங்கி போடுறது மெடிக்கலில். அப்போது ஆக்சுவலாக அது எதனால் அந்த வலி வந்திருக்குன்னே தெரியாமல் நம்மளாக நினச்சிக்கிறோம் கேஸ் ட்ரபிள்னால இது பிடிச்சிக்கிட்டு இருக்கு, வயிற்றுல முதுகில் பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அடிக்கடி இந்த பார்த்திங்கன்னா நம்ம உணவு எதனால் அது ஏற்படுதுங்கிறத சொல்கிறேன். அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த முதுகில் பிடிச்சிக்கிறது, அப்புறம் ரைட் சைடில் வலிக்கிறது. அப்போது சில பேர் த தன்னைத்தானே சுய பரிசோதனை செஞ்சு செஞ்சு பார்த்துக்குவாங்க. எப்படின்னா கிட்னி இங்கே தானே இருக்குது, அங்கே வலிக்கலை, அப்போ கீழே இந்த இடத்துல வலிச்சா தான் அது கிட்னியில் ஸ்டோனாக இருக்கும், இல்லை கிட்னி பிரச்சனையாக இருக்கும், இது மேலே தானே வலிக்குது, அதனால இது வந்து கேஸ் ட்ரபுள் தான், நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கால் பிளாடரை பற்றின நாலேஜ் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பித்தப்பையை பற்றி இந்த பித்தப்பை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு உணவு உட்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த உணவில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட், அதிக கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை என் அது வந்து இந்த பித்தப்பை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஒரு அமிலம் சுரக்கும். அந்த அமிலம் பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்டெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்ல தேவையான சத்தை மட்டும் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஃபேட்டை ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு மலக்குடலுக்கு அனுப்பி விட்டுரும். அப்போ உங்களுக்கு உடம்புல வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேட் போடாது, கொள்ளாது, செய்யாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம உடல் உழைப்பை கம்மியாக்கிட்டு அதிகமாக எண்ணெய் பொருட்கள், அதிகமாக கொழுப்பு பொருட்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இந்த பித்தப்பை ஓரளவுக்கு தான் பேலன்ஸ் பண்ணும். நம்ம வந்து அதை விட அதிகமாக நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனால பேலன்ஸ் பண்ண முடியாது, அதை அதை செரிக்க முடியாமல் அது என்ன பண்ணும், திணற ஆரம்பிக்கும். அப்போது இந்த ஓவராக சாப்பிடக்கூடிய ஃபேட்னால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பையில் கற்கள் உருவாகும். அப்போது அந்த பித்தப்பை அதோடைய சரியான வேலையை அது செய்ய முடியாமல் தவிக்க ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கற்கள், அதாவது சிறுநீரகத்தில் கற்கள் வந்தால் பல விஷயங்கள் பல ரெமடி பண்ணி நம்ம இமீடியட்டாக அந்த கற்களை வெளியேற்றிடலாம். ஆனால் சித்த மருத்துவத்தை தவிர எனக்கு தெரிஞ்சு மற்ற மருத்துவங்களில் பித்தப்பை உள்ள உள்ள கல்லை ஆயுள் வரைக்கும் நீக்க முடியாது. அப்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா பித்தப்பையை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரும். இதுக்கான அறிகுறிகள் என்ன, என்னடா டாப்பிக்கை விட்டுட்டு வேறு டாப்பிக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம், இந்த டாப்பிக்குள்ளே தான் இந்த விஷயமும் வருது. அப்போது இந்த பித்தப்பை அப்படிங்கிறப்போ அது நம்ம உடலுக்கு அவ்வளோ முக்கியமான விஷயம். அதில் வந்து கற்கள் இருந்தாலோ இல்லை அதோட வேலையை சரியாக செய்யலைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி இந்த நான் இந்த சொன்னேன் இல்லையா, இந்த இடம் வலிக்கிறது, முதுகில் சுளுக்கு அடிக்கடி அப்நார்மலாக மாதத்துக்கு நாலு தடவை அஞ்சு தடவை இப்படிலாம் அடிக்கடி பிடிக்குதுன்னா அப்போ அதில் ஏதோ பிரச்சனை இருக்குது. எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஒரு அப்டமன் ஸ்கேன் போய் நம்ம எடுத்தோம்னா ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா வருது. அது நம்ம டாக்டர்கிட்ட கேட்டுட்டும் போய் எடுக்கலாம், இல்லைனா செல்ஃபுன்னு போட்டு அப்டமன் ஸ்கேன் எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அதுலேயே நமக்கு அந்த ரிசல்ட் தெரிஞ்சிடும். அப்படி ஏதாவது இருக்குன்னா டாக்டர்கிட்ட போய் அதை நம்ம முறையாக சரிப்படுத்தி கொள்ளலாம். சரி, இப்போ பாயிண்ட்டுக்குள்ளே வருவோம். இந்த எல்லா பிரச்சனைகளையும் எப்படி வருதுன்னா அதிகமான கார உணவுகள், அதிகமாக காப்பி டீ குடிக்கிறதுனால, அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த புளி சேர்த்துக்கிறதுனால, அது மட்டும் கிடையாது, அதாவது பசிக்கிறப்ப சாப்பிடாம நேரம் கடத்தி சாப்பிட்றது, கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்ணுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. டயத்துக்கு சாப்பிடக்கூடாது, அந்த கரெக்டாக பசிக்கிற டயத்துக்கு நம்ம சாப்பிடணும். அப்போது அந்த சாப்பிடக்கூடிய ஆகாரங்கள் காலையில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சாத்வீகமான உணவுகள், என்ன அது இது இல்லாமல் ஒரு இட்லி வெந்தது, அதாவது என்ன சொல்கிறது, வெந்த உணவுப் பொருட்கள் இருக்குல்ல, இட்லி, இடியாப்பம், தோசை, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிக எண்ணெய் இல்லாமல் எடுத்துக்கிறது.
முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு பலகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் காசு பணம் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான். இப்போ உதாரணம் சொல்லணும்னா இந்த தீபாவளி வருது அது வருதுன்னா அப்போ தான் இந்த மிச்சரு, முறுக்கு, லட்டு, ஜாங்கிரி, ஜிலேபி இந்த மாதிரி கார பொருட்கள் எல்லாமே அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி லேகியம், இஞ்சியால் செய்யப்பட்ட லேகியமும் அவங்க பண்ணி வைப்பாங்க. ஏன்னா உடலில் போய் இது பிரச்சனைகளை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலையில் வெறும் வயிற்றுலேயே அந்த லேகியத்தை கொடுத்துருவாங்க. அப்போ இந்த லேகியம் என்ன வேலை பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ என்ன பதார்த்தங்கள் சாப்பிட்டாலும் அது உடலுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தை கொடுக்காம செரிமானமாகி பித்தப்பை வழியாக உள்ளே போய் அதுவும் ஆகி அதுக்கப்புறம் மலக்குடலுக்கு போயிடும். அப்போது ஆனால் நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. முதல்ல உங்களுக்கு நெஞ்செரிச்சல், வயித்தெரிச்சல், இந்த ஏப்பம் வருதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் வந்து ஒரு நெஞ்செரிச்சல் வந்துருச்சு, இல்லை வயித்தெரிச்சல் வந்துருச்சு, இல்லை ஏப்பம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் முதல்ல ஒன்றுலேருந்து நான்கு நாட்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஃபி டீ குடிக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பைசி ஃபுட்டு, அதாவது காரத்தன்மை உள்ள பொருட்கள், மசாலா ஐட்டம், அப்புறம் காரம், புளி அதிகமாக உள்ளது, இந்த விஷயங்களை நிறுத்தணும். அப்போது இந்த மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா தயிராக இல்லாமல் மோர், மோர்னால பட்டர் மில்க் ரைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஞ்சி எடுத்துக்கலாம். இல்லை நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்றேன் அப்படின்னா காரம் இல்லாமல் இட்லி நீங்கள் சாப்பிட்லாம். மத்தியானமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷ காரத்தன்மையை எல்லாத்தையும் குறைச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நெஞ்செரிச்சல் இது எல்லாமே உங்களுக்கு போயிடும். அப்படி போகலை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி அல்சர் வந்திருக்கா, இல்லை பித்தப்பையில் கோளாறு இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது சரி பண்ணிக்கலாம். இது கேஸ்ட்ரபிள் கேஸ்ட்ரபிள் முதுகு இப்படி இருக்குது, அசிடிட்டி அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆன்டிபயாட்டிக் மருந்துகளாக இருக்கட்டும், எந்த மருந்துகளாக இருக்கட்டும், கடைசியில் எங்கே போகும்னா லிவருக்கு தான் போகும். அப்போது லிவர், அதாவது குண்டா ஒபிசிட்டி இருந்தால் தான், குண்டா இருந்தால் தான் ஃபேட்டி லிவர் வரும், இல்லாட்டினா வராது, நான் ஒல்லியாக தான் இருக்கேன் அப்படின்லாம் கிடையாது. அப்போது நம்ம அதிகமான மருந்துகள் மாத்திரைகள் உட்கொள்ளும் போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே மெடிக்கலில் வாங்கி எல்லாத்தையும் பண்ணும்போது இந்த லிவருக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர் வந்து வீக்கம் அடைய ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இது லிவர் வந்து ஓரளவு ஒரு ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கை கால் முட்டிலாம் வலிக்க ஆரம்பிக்கும், கால் வலிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் அது அறிகுறிகள் கொடுக்கும். அதாவது மூச்சு முட்ட ஆரம்பிக்கும், டயர்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயங்களெல்லாம் அங்கே ஏற்படும். இதெல்லாம் எதனால் ஏற்படுது? அப்போது ஃபேட்டி லிவர் வரதா இருக்கட்டும், பித்தப்பை பாதிக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் அல்சர் வரதா இருக்கட்டும், இதெல்லாம் எதனால் வருது? ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதிகமான கார உணவுகளையும் அதிகமான ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறதுனாலையும் பசிக்கிறப்ப சாப்பிட்றதுனாலையும் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பா பார்த்தீங்கன்னா அதுக்கான முதல் அறிகுறியே ஏப்பம், நெஞ்செரிச்சல், வயித்தெரிச்சல். ஆனால் நமக்கு இப்போ உதாரணத்துக்கு பார்த்துக்க பார்த்துக்கோங்களேன், நமக்கு வயிற்று நெஞ்சு எரிஞ்சிட்ருக்கோம், வயிற்று எரிஞ்சிட்ருக்கோம், சாயங்காலம் சாயங்காலம் டீ பஜ்ஜி சாப்பிட்றத பழக்கமாக வச்சுட்ருப்போம். அது எரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அப்போ மனசு கேட்காது, இது அது வேற இது வேற அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் அந்த பஜ்ஜி போண்டா டீயை குடிக்கிறது. குடிக்கும்போது என்ன ஆகும், இன்னும் அதிகமாகும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நெஞ்செரிச்சல் முதல்ல ஒரு ரீசன் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க வயிறு புண்ணாக இருக்குது அப்படின்றப்போ, இல்லை கேஸ் நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வர ஆரம்பிக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா ஏப்பம் வர ஆரம்பிக்கும், வயித்தெரிச்சல் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி எதனால் வயித்தெரிச்சல் வேற ஒரு காரணமும் இருக்குது. அதிகமாக நீங்கள் கவலைப்படுறதுனாலையும் அதிகமாக கவலை சார்ந்த நினைவுகளை நினைவுகள் இருக்குல்ல, அதை பற்றி நீங்கள் யோசிக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா அசிடிட்டி ஃபார்ம் ஆகும். அப்போது நீங்கள் டயத்துக்கு சாப்பிட்டாலும் கொண்டாலும் ஒரு சோகமான இதை மனசு அப்படியே பட பட படன்னு ஆகிறது, அப்படியே சோகத்திலேயே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போதும் உங்களுக்கு வயித்தெரிச்சல், ஏப்பம், நெஞ்செரிச்சல் ஏற்படும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முத தடவை நெஞ்செரிச்சல் வருது, வயித்தெரிச்சல் வருதுன்னா இமீடியட்டாக டீ காஃபியை ஒரு மூணு நாளைக்கு நிறுத்திடுங்க, பாலையும் நிறுத்திடுங்க ஒரு மூணு நாளைக்கு. கண்டிப்பாக பாலும் சாப்பிடக்கூடாது நெஞ்செரிச்சல் இதெல்லாம் வந்துடுச்சுன்னா. அப்போது அதை நிறுத்திட்டு சாத்வீகமான உணவுகளை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இமீடியட்டாக சரியாயிடும். சரியானதுக்கப்புறம் நீங்கள் உடனே திரும்ப சாப்பிட்லான்னு பழையபடி அதை ஆரம்பிச்சிடாதீங்க. குறைஞ்சது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நீங்கள் காரம் இல்லாத உணவுகளாக எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயாவது காரம் வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை காரம் சேர்க்கும் போதோ புளி சேர்க்கும் போதோ உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சிவோகம்.